Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல Nomination ஃப்ரீ பாஸுக்கான டாஸ்க் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஒவ்வொரு அணியில இருந்தும் தலா அஞ்சு நபர்கள் கலந்துக்கிறாங்க. அந்த வகையில ஆண்கள் அணியில இருந்து ரயான், ராணவ், தீபக், ரஞ்சித், அருண் பிரசாத் இந்த அஞ்சு பேருமே கலந்துக்கிறாங்க. அதே மாதிரியே பெண்கள் அணியில இருந்து மஞ்சரி, தர்ஷிகா, பவித்ரா, சாச்சனா, ஜாக்லின் இந்த அஞ்சு பேரும் கலந்துக்கிறாங்க. டாஸ்கை பொறுத்தளவுல ஆக்டிவிட்டி ஏரியால தான் நடக்குது. டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டேபிள்ல ஒரு கோலியை வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு கண்ணாடி கிளாஸை கவுத்தி வச்சு அதை ரொட்டேட் பண்ணி அந்த கோலியை கிளாஸுக்குள்ளேயே வச்சு ரொட்டேஷன்லயே வச்சு ஆப்போசிட்ல இருக்கிற பவுல்ல கொண்டு போடணும் அப்படிங்கறதான் டாஸ்கா இருக்குது. உண்மையாவே பாக்குறதுக்கு ஈஸியான டாஸ்க் மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் டஃப் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அவங்க அந்த கிளாஸை ரொட்டேட் பண்ற விதம் கொஞ்சம் குறைஞ்சாலோ கூடினாலோ கூட அந்த கோலி வந்து தரையில விழுந்துரும். டாஸ்கை பொறுத்தளவுல பாக்குறதுக்கு செம ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆண்கள் அணியினர் வந்து அஞ்சு கோலிகளை ஆப்போசிட்ல இருக்கிற பவுல்ல கொண்டு போட்டுறாங்க. அதே நேரத்துல பெண்கள் அணியை பொறுத்தளவுல நாலு கோலிகளை மட்டும்தான் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இந்த இடத்துலயும் கேப்டனா இருக்கிற மஞ்சரி வந்து பல விதிமீறல்கள் பண்றாங்க. அதாவது ஒரு கோலி போட்டதுக்கு அப்புறமா அடுத்த நம்பர் தான் போடணும். ஆனா மஞ்சரியை பொறுத்தளவுல கேப்டன் அப்படிங்கறத மறந்து திருட்டு வேலைகளை பண்றாங்க. அதே மாதிரியே கிளாஸ் தரைய பார்த்து தான் இருக்கணும். ஆனா அவங்கள பொறுத்தளவுல அந்த கிளாஸ கொஞ்சம் சரிச்சு மேல் நோக்கி வச்சிடலாம் சுத்திக்கிட்டே பவுல்ல கொண்டு போய் போடுறாங்க. இப்படி பல தில்லாலங்கடி வேலைகளை மஞ்சரி பண்ணி பார்த்தாங்க. இருந்தாலும் Bigg Boss பொறுத்தளவுல அப்படிப்பட்ட விதிமீறல்கள் ஏற்கப்படாது அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா போட்ட ஒரு பாயிண்ட் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாரு. இதன் அடிப்படையில டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குக்கான முதல் ரவுண்ட ஆண்கள் அணி வின் பண்ணிருக்காங்க. இன்னும் ரெண்டு டாஸ்க் இருக்குது. இந்த டாஸ்க்ல யாரு சிறப்பா விளையாட போறாங்க, யாரு இந்த வாரத்துக்கான Nomination ஃப்ரீ பாஸ வாங்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல மஞ்சரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.